தமிழ் சினிமாவில் எத்தனையோ நடிகைகள் காலத்தால் அழியாத புகழை பெற்றுள்ளார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான ரசிகர்களின் மனதில் தங்களை அழுத்தமாக பதிய வைத்து சென்றுள்ளனர். பல நடிகைகளும் தங்களது அழகாலும் கவர்ச்சியாலும் ரசிகர்களை கவர்ந்தார்கள் என்றால், இப்படி தனித்தனியாக நடிகைகளை ரசித்த அனைவருமே ஒன்றாக ரசித்த ஒரே நடிகை என்றால் அது நடிகை கண்ணாம்பா. சிவாஜிக்கு நிகராக சிம்ம குரலில் கர்ஜிக்கும் வசனங்களை பேசி நடிகர்களுக்கு சமமான கைத்தட்டலை அள்ளியவர்தான் நடிகை கண்ணாம்பா. குறிப்பாக சிவாஜி கணேசனுக்கு அம்மாவாக நடித்த மனோகரா படத்தில் இவர் பேசிய வசனங்கள் சிவாஜியின் வசனங்களுக்கு நிகராக கைத்தட்டலை அள்ளின. அந்த அளவிற்கு தான் நடிக்கும் கதாபாத்திரமாகவே மாறிவிடக்கூடியவர் கண்ணாம்பா. ஆரம்ப காலத்தில் இவர் தமிழ் சினிமாவில் நுழைந்தபோது அப்போதைய இருதுருவ சூப்பர் ஸ்டார்களில் ஒருவரான பி.யு. சின்னப்பாவுக்கு சில படங்களில் ஜோடியாக நடித்தார். அது ராசியான ஜோடி என பேசப்பட்டது. பலருக்கும் தெரியாத விஷயம், தியாகராஜ பாகவதர் கதாநாயகனாக நடித்த எம்ஜிஆர் முக்கிய வேடத்தில் நடித்திருந்த அசோக்குமார் என்கின்ற படத்தில் வில்லியாகவும் நடித்திருந்தார் கண்ணாம்பா. ஒரு காலகட்டத்தில் கதாநாயகி என்கின்ற அந்தஸ்திலிருந்து இறங்கி அம்மா நடிகையாக மாறினாலும் கூட கண்ணம்மாவின் மதிப்பு மரியாதை சினிமாவில் குறையவே இல்லை. சிவாஜிக்கு அம்மாவாக சூப்பராக நடிக்கிறாரா, இல்லை எம்ஜிஆருக்கு அம்மாவாக பொருத்தமாக இருக்கிறாரா என்று ரசிகர்கள் பட்டிமன்றம் நடத்தும் அளவிற்கு இவர்கள் இருவருடனும் பல படங்களில் மாறி மாறி நடித்தார் கண்ணாம்பா. குறிப்பாக எம்ஜிஆருடன் இணைந்து தாய்க்கு பின் தாரம், தாயை காத்த தனையன், தர்மம் தலை காக்கும், நீதிக்கு பின் பாசம், தாய் மகளுக்கு கட்டிய தாலி, தாலி பாக்கியம் என தாயை மையப்படுத்தி உருவான பல படங்களில் எம்ஜிஆருக்கு அம்மாவாக நடித்திருந்தார் கண்ணாம்பா. ஒரு பக்கம் நடிகையாக இருந்து கொண்டே இன்னொரு பக்கம் சினிமாவில் படங்களையும் தயாரித்து வந்தார் கண்ணாம்பா. அப்படி அவர் தயாரித்த படம்தான் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த தாலி பாக்கியம். இந்த படத்தை கண்ணம்மாவின் கணவர் நாகபூஷணம் தான் இயக்கினார். இந்த படத்தின் படப்பிடிப்பு கர்நாடகாவில் நடைபெற்று வந்த சமயத்தில் ஒரு நாள் திடீரென படப்பிடிப்பில் வேலை பார்த்தவர்களுக்கு கொடுக்கப்படுவதற்காக வைத்திருந்த சம்பள பணம் திருடு போய்விட்டது. எவ்வளவோ விசாரித்தும் யார் எடுத்தார்கள் என கண்டுபிடிக்க முடியவில்லை. மேற்கொண்டு பணம் இல்லாமல் படப்பிடிப்பையும் நடத்த முடியாது. அதே சமயம் ஊருக்கு கிளம்பலாம் என்றால் படத்தில் வேலை பார்த்தவர்களுக்கு சம்பளம் செட்டில் செய்யாமல் கிளம்புவதும் சிரமம். இந்த சமயத்தில் கதிகலங்கி போனார் கண்ணாம்பா. நமக்கு தான் தெரியுமே, எப்போதுமே இது போன்ற கஷ்டப்படுபவர்களுக்கு ஆபத் பாந்தவன் என்றால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் என்று கண்ணம்மாவை அமைதிப்படுத்திய எம்ஜிஆர் படப்பிடிப்பு தளத்திலிருந்து அனைவரையும் அழைத்து விஷயத்தை கூறி சமாதானப்படுத்தினார். படப்பிடிப்பை தொடர்ந்து நடத்த சொல்லிவிட்டு படப்பிடிப்பிற்கு தேவைப்படும் பணத்தை, அதாவது அந்த காலத்திலேயே ரூபாய் 5 லட்சம் ரூபாயை தனக்கு தெரிந்த வேறொரு நபர் மூலமாக கொண்டு வர ஏற்பாடு செய்தார். அதன் பிறகு படப்பிடிப்பு தடங்கள் இல்லாமல் நடைபெற்றது. இப்படி படங்களை தயாரித்து சில படங்கள் வெற்றி பெற்றாலும் பல படங்கள் சரியாக ஓடாமல் போனதால் ஒரு காலகட்டத்தில் கடனாளியாகவே மாறினார் கண்ணாம்பா. இதற்காக சென்னை டி நகரில் தனக்கு இருந்த மிகப்பெரிய வீட்டையும் விற்பதற்கு முடிவு செய்தார் கண்ணாம்பா.
இந்த தகவல் எம்ஜிஆரின் காதுக்கு சென்றது. உடனடியாக தானே அந்த வீட்டை தேடி வந்து விலைக்கு வாங்கினார் எம்ஜிஆர். ஆனால் வாங்கிய அடுத்த நிமிடமே உங்கள் கடைசி காலம் வரை இந்த வீட்டில்தான் நீங்கள் இருக்க வேண்டும் என கண்ணம்மாவிடம் பெருந்தன்மையுடன் கூறி அவரை கடைசி வரை அந்த வீட்டிலேயே வசிக்க செய்தார் எம்ஜிஆர். கண்ணம்மாவுக்கு தேவைப்படும் தொகையை கடனாக கொடுத்தோ அல்லது இலவசமாக கொடுத்தோ எம்ஜிஆர் உதவி இருக்கலாம். அவரால் செய்ய முடியும் தான். ஆனால் அப்படி கொடுத்தாலும் இப்படி படங்களை தயாரித்து ஆசைப்பட்டவர்கள் சும்மா இருக்க மாட்டார்கள். மீண்டும் ஏதோ ஒரு வகையில் கடனாளிதான் ஆவார்கள் என்பதை எம்ஜிஆர் நன்கு உணர்ந்திருந்ததால் தான் தானே அந்த வீட்டை விலைக்கு வாங்கினார். கண்ணம்மாவும் கடைசி வரை அந்த வீட்டில் வாழ்ந்து 1964ஆம் வருடம் காலமானார். இன்று ரசிகர்கள் மத்தியில் அவரது நடிப்பு ஏதோ ஒரு வகையில் பேசப்பட்டுதான் வருகிறது.